ஒரு கப் பச்சரிசி வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பச்சரிசி வச்சு இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமா அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடைகளில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசியும் எடுத்துக்கலாங்க. பச்சரிசியில் இருக்கக்கூடிய கல், மண், நெல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சரிசிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரேஷன் கடையில் வாங்கியிருக்கக்கூடிய பச்சரிசியாக இருக்கிறதால இதில் நிறைய அழுக்கு இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவும் போதே நிறைய அழுக்கு வர ஆரம்பிக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு முறை தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த பச்சரிசியில் நம்ம கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இதை நம்ம அப்படியே விட்டு வைக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சிக்கன் வாங்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் கை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாம். எப்போவுமே ஒரே மாதிரி சிக்கன் செய்கிறத விட இந்த மாதிரி மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டு சிக்கன் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சிக்கன் செய்யும்போது உள்ளே எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் அந்த மசாலா ஏறாது. சிக்கனை வாங்கிட்டு வந்த உடனேயே அதை நல்லா கழுவிட்டு இதுக்கு தேவையான அளவு மசாலா போட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த டைமுக்கு எடுத்து செஞ்சோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கனும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது இப்படியே நம்ம விட்டு வைக்கலாம். ஏற்கனவே ஊற வச்ச பச்சரிசி நல்லா ஊறி போயிருக்குது. மினிமம் ஒரு மணி நேரம் நம்ம டைம் கொடுக்கணும். அல்லது ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு முட்டை எடுத்துக்கலாம். வெள்ளைக்கோழி முட்டை, நாட்டுக்கோழி முட்டை எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உடச்சி ஊற்றிருக்கிறோம் பாருங்கள். எப்போவுமே நம்ம கேக்கு செய்யும்போதோ அல்லது வேறு ஏதாவது செய்யும்போதோ இந்த முட்டையை யூஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு முட்டையோட வாடை வர்றதாலேயே இந்த முட்டை சேர்க்குறது பிடிக்காது. முட்டையில் அதிகமாக வாடை வரதுக்கே காரணம் முட்டையில் வெள்ளை வெள்ளையாக ஒன்று அப்படியே தொங்கிட்டு இருக்கும். அதை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்து போட்டிங்கன்னா முட்டை சேர்க்கக்கூடிய உணவுப் பொருட்களில் முட்டை வாடை அடிக்காமல் இருக்கும். இப்போ ஏற்கனவே ஊற வச்சுருக்கக்கூடிய அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு பால் தேவைப்படும். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் அல்லது நார்மல் பால் இது எதுவுமே இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் மட்டுமே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு பால் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் பாருங்கள். பச்சரிசி மட்டுமே சேர்த்து அரைக்கும்போது கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடியதை ஒரு பவுலில் இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லா மாவையும் நான் இந்த பவுலில் சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த முட்டையில் வெள்ளையாக இருந்ததை மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனோ அல்லது இந்த மாதிரி ஒரு பீட்ரோ வச்சு நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் அடித்து கொடுக்கலாம். அந்த வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் நல்லா கலங்கி வரும். இப்போது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் அப்படியே இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து இதில் வலிச்சு போட்டேன். இப்போ ஒரு முறை இந்த மாவு கூட இந்த முட்டையை நல்லா பீட் பண்ணி விடலாம். நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு முறை கிளாக் வைஸ் டைரக்ஷன், அதே மாதிரி இன்னொரு முறை இன்னொரு டைரக்ஷனில் சுற்றிட்டு வரும்போது ஈஸியாக இது மிக்ஸ் ஆகும். முட்டையை ஒன்றோட ஒன்று சேர்க்காம அப்படியே இதில் சேர்க்கும்போது அங்கங்கே மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இதில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூனோ கரண்டியோ யூஸ் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக அடித்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலங்கி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாவு எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா தண்ணியாக இருக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வெறுமனே பச்சரிசி மட்டும் சேர்த்துக்கிறதால பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமியாக ஒரு லுக் இருக்கும் இதுக்கு. இதை இப்படியே நம்ம வச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா பொட்டி வரட்டும். ஒரே ஒரு வெங்காயம் பெரிய சைஸில் இருந்தது, அதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் நம்ம வதக்கிட்டு இருக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கி வந்துடும். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மசாலா பெரட்டி வச்சுருந்த சிக்கன் மசாலா பெரட்டி பத்து நிமிஷம் நான் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அப்படியே இதில் கொட்டிக்கலாங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போதே தேவையான அளவுக்கு காரம் உப்பு எல்லாமே சேர்த்துருந்தோம். அதனால் அந்த வெங்காயம் வதக்கும் போதெல்லாம் நான் உப்பு சேர்த்துக்கவே இல்லை. இப்போது இது கூட சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டு வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி இது வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டுருக்கும். அதுக்கப்புறமா இதுக்கு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை கொத்தமல்லி தழைகள் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. சுவையும் ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளே எல்லாம் அந்த மசாலா இறங்கி போய் நம்ம பிச்சு எடுத்து சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம்.
ஒரு தோசைக்கல்லை காய வச்சுருந்தேன். அதில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம உடனடியாகவே இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காதுங்க. இந்த மாவை நம்ம நிறைய வழிகளில் யூஸ் பண்ணலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் இட்லிக்கும் தோசைக்கும் அரைச்ச மாவு இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த டைமில் டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம பிளான் பண்ணால் கூட இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா செம டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது தோசையாக மட்டும் இல்லை, நாம் இதை ஆப்பமாக கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா ரெண்டு தோசை இந்த மாதிரி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு இதை ஆப்பமாக போட்டு காமிக்கிறேன். ஆப்பம் எப்படி வருது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஆப்பம் செய்கிறதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவத்தில் செஞ்சால் மட்டும்தான் நமக்கு ஆப்பம் வரும். ஆனால் இது பார்த்திங்கன்னா உடனடியாக ஒரு இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஆப்ப மாவாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு தோசை வெந்துடுச்சு, டக்குன்னு வெந்துடும். இது இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சாவே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த தோசை வெந்துடும். இப்போ நான் வந்து இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுட்டேன். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு இந்த மாவை இந்த மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இதே மாவுலேயே நான் நிறைய ஆப்பமும் சுட்டு எடுத்துட்டேன். எல்லா ஆப்பத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சிக்கன் ஒரு சைடில் வெந்துகிட்டே இருந்ததால் அதையும் எடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. கடைசியாக இந்த ஒரு ஆப்பம் மட்டும்தான் என்னால் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சுது. இப்போது நான் சாப்பிட்றதுக்காக ரெண்டே ரெண்டு தோசை கடைசியாக வச்சுருந்தேன். அது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இதே மாதிரி சட்டுன்னு ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நம்ம வந்து ரெடி பண்ண முடியும். ஒரு கப் பச்சரிசி இருந்தாவே நம்ம இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் உடனடியாக நாம் இந்த டிஃபனை ரெடி பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.